நவபாஷாண சிலையின் மர்மம் தெரியுமா? உலகில் பழனி, பூம்பாறை, தேவிப்பட்டினத்தில் மட்டுமே உள்ள ஒன்பது அரிய விஷப்பொருள், ஆறாயிரம் மூலிகைகளாலான அபூர்வ சிலைகளில் சிறந்தது பழனி முருகன் சிலை. முருகன் உத்தரவால் போகர் சித்தர் எண்பத்தொன்று சித்தர்களுடன் சேர்ந்து ஒன்பது ஆண்டுகள் தவமிருந்து தண்டத்தால் உருவாக்கியதால் தண்டாயுதபாணி எனப்பட்டது. மேற்கு நோக்கி பிரதிஷ்டை செய்ததால் மலையக மக்களின் குலதெய்வமாக போற்றப்படுகிறது. பழனி சிலையின் கண், மூக்கு, வாய், கைவிரல்கள் அனைத்தும் உளியால் செதுக்கியதைப் போல தெளிவாக இருக்கும். சுற்றிலும் அற்புத மணம் வீசும். மேலும் சிலையின் உடல் எப்போதும் சூடாக இருப்பதால் இரவில் வியர்வை போல நீர் வெளிப்படும். இந்த நீர் சந்தனத்துடன் சேர்ந்து நோய்களை தீர்க்கும் மருந்தாக வழங்கப்படுகிறது. இதனால் பழனி கோவில் ஆன்மீக மருத்துவ தலம் என போற்றப்படுகிறது. பழனியில் தினமும் ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். ஒவ்வொன்றும் ஏழு நிமிடத்தில் முடியும். இதற்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி மட்டுமே பயன்படுத்தப்படும். இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக சிலையின் மருத்துவ சக்தி குறையவில்லை. ஒவ்வொரு நவபாஷாணமும் நவகிரக சக்திகளை கொண்டதால் முருகனை வழிபடுவது நவகிரக வழிபாட்டிற்கு சமம். நீலி பாஷாணம் மற்றவற்றின் நச்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை கொண்டதால் பழனி முருகன் வழிபாடு நவகிரக தோஷங்களை